வணக்கம் கோயம்புத்தூர், நான் உங்க கோயம்புத்தூர் மாப்பிள்ள. நான் ரேஸ் கோர்ஸ்ல நடந்து போயிட்டு இருந்தேன். நீங்க ஒரு தற்குறியான போர்டெல்லாம் வச்சு வாக் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா தமிழ்நாடுல ஃபுல்லா தற்குறி தற்குறின்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது. அ- அதை பத்தி தெரியுமா உங்களுக்கு? ஆக்சுவல் மீனிங் என்ன தற்குறியோட?
ஒண்ணுமே பண்ண தெரியாது அவனுக்கு.
தற்குறினா தமிழ்ல ஒரு இலக்கணம் மாதிரி வரும்.
தெரியலைங்க, உண்மையிலே தெரியாது.
தற்குறிங்கிறது என்னன்னே தெரியல.
படிக்காதவங்க தான் தற்குறின்னு.
எனக்கு தெரிஞ்ச சேர்ந்த தற்குறி இவனாக தான் இருக்க முடியும்.
தற்குறினா என்ன?
சத்தியமா தெரியல.
தற்குறி தெரியல ப்ரோ. எல்லாரும் சொல்றாங்க, ஆனா என்னன்னு தெரியல ப்ரோ.
தற்குறினா என்ன?
கையெழுத்து வந்து எழுத தெரியாது ப்ரோ. தன்னோட குறியை வந்து வைக்கிறத தான் தற்குறின்னு சொல்லி.
ஆக்சுவலி தற்குறினா
இந்த கேள்வி ஆறு மாசம் முன்னாடி யாரா கேட்டாங்கன்னா அப்படி தலைக்கு மேல கோவம். அப்புறம் தெரிஞ்சது தற்குறிங்கிறதோட மீனிங் வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடியது.
ஆமா, நானும் ஒரு தற்குறி தான். நானும் ஒரு தற்குறி அப்படிங்கிறத முழுமையாக ஃபீல் பண்ண முடிஞ்சது. லைஃப் ஸ்டைல நான் ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் ஒரு தற்குறி தான். நான் என்னை பத்தி உணர்றேன், நான் ஒரு தற்குறி.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சார், நீங்க தற்குறியா?
எஸ், I am தற்குறி. தற்குறி அப்படின்னா அஹ், தன்னை உணர்ந்தவன், தன்னிகரற்றவன், தனித்துவமானவன். உதாரணத்துக்கு உங்களை மாதிரி எப்படி எங்க க- கோயம்புத்தூருக்கு நம்ம கோயம்புத்தூர் மாப்பிள்ளை தற்குறியோ அந்த மாதிரி எங்க கம்யூனிட்டிக்கு நாங்கள் தான் முதல் தற்குறி. எங்களை மாதிரி ஆக்சுவலி தற்குறி அப்படிங்கிறது தன்னை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு குறி.
தற்குறினா என்ன சார்?
நீங்கள் பழைய காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரப்பதிவுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தற்குறியிட்டு தான் இது என்னுடைய சொத்து அப்படிங்கிறத ஆவணப்படுத்துவாங்க. அந்த தற்குறிங்கிற அதோட அர்த்தம் வந்து அறம் இழந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருவி அது ஒரு
பார்த்தீங்கன்னா எங்க வீட்ல வந்துட்டு பசங்களே வந்துட்டு ரொம்ப ஃபன்னா பேசுற அளவுக்கு யாராவது சரியா ஒரு ஒர்க்கை செய்யலைன்னா ஏ தற்குறி அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டு அந்த வேர்டு வந்து இன்னைக்கு மருவி இப்படி மாறி இருக்கு. ஆனா ஆக்சுவலா தற்குறிங்கிறது வந்துட்டு ஆஹ், ரொம்ப முன்னாடி காலத்துல கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்போ என்னுடைய தாத்தா பாட்டி எனக்கு வந்து ஒரு சொத்து எழுதி வைக்கணும்னா செப்பேடுகள்ல வந்துட்டு அவங்க ஒரு குறியிட்டு எனக்கு கொடுக்கறத வந்துட்டு நம்ம வந்து தற்குறி அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கோம். ஸோ இதுக்கு ஆவணமும் இருக்கு.
தனித்துவமாக ஒரு நபர் அடையாளப்படுத்துறதுன்னா நம்ம தற்குறின்னு சொல்லி தான் அடையாளப்படுத்துவோம். ஆனால் அது இன்னைக்கு அந்த சொல்லுடைய அறம் இழந்து எப்படி அது மருவி அது ஒரு தவறான சொல்லாவோ இப்போ படிக்காத முட்டாள்களை குறிக்கிற மாதிரி சொல்ல அது மாறி போச்சு. ஆக்சுவலாக தற்குறிங்கிறது தனித்துவமானவங்க. நம்ம எல்லாருமே சொல்லிக்கலாம், நான் ஒரு தற்குறி, எனக்கு என்னை நான் உணர்ந்திருக்கிறேன், என்னுடைய திறமை என்னன்னு எனக்கு தெரியும், நான் இந்த உலகத்தில் என்ன கடமை செய்ய போகிறேன்னு தெரிஞ்சவங்க எல்லாருமே தற்குறி தான். இன்றைக்கி நம்ம நாட்டில் எவ்வளோ தலைவர்கள் இருக்காங்க. எல்லா தலைவர்களுமே சாதித்த மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட எல்லா தலைவர்களுமே தற்குறி தான்.
அப்படி மட்டும் எவ்வளோ பேர் வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்துலயும் சாதிச்சிருக்காங்க. ஒரு ஷெஃபா இருக்கலாம், இல்ல நல்ல ஒரு டைலரா இருக்கலாம், நல்ல சாஃப்ட்வேர் டெக்னாலஜிஸ் தெரிஞ்சவங்களா இருக்கலாம். எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்துல ஒரு தற்குறியா இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த தற்குறிகள் எல்லாரும் வந்துட்டு ஒரு குழுமமா வசிக்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
இந்த மாதிரி தற்குறிகள் நீங்கள் அடையாளப்படுத்திருந்தீங்கன்னா அந்த தற்குறிகள் எல்லாருமே எங்கள் கம்யூனிட்டியில் ஒரு புரோஜினியாக இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஜஸ்ட் வந்து
எப்படி சார் ஜாயின் பண்றது?
கண்டிப்பாக அந்த அவங்க ஒரு தற்குறிங்கிறத நிரூபிக்கணும். தற்குறி அப்படின்னா தன்னுடைய சிந்தனையிலும் சரி, செயல்பாட்டிலும் சரி, அவங்களுடைய அத்தனை விதங்களையும் அவங்க ஒரு தனித்துவமானவங்க நிரூபிக்கிறாங்கன்னா அவங்கள நாங்கள் எங்கள் கம்யூனிட்டிக்குள்ளே ஆன்போர்ட் பண்ணி அவங்களுடைய லைஃப்பை எம்பவர் பண்ணுறதுக்கு, அவங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய அறிவு நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு பரிணாமம் அடையிறதுக்கு உண்டான complete support.
Anubhuthi A I private லிமிடெட்ங்கிறது ஒரு விர்ச்சுவல் கம்யூனிட்டி கிரியேட் பண்ணுறோம். ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு நாம் விர்ச்சுவலாக அவங்க ஜாயின் பண்ணுறதுக்கு சில மெத்தட்ஸ் வச்சுருக்கோம்.
பிசிக்கலி வந்துட்டு ஒரு மெத்தடு இருக்குது. ஐக்யூ டெஸ்ட், அவங்கள வந்துட்டு அவங்க நிரூபணம் பண்ண ஐக்யூ டெஸ்ட் இருக்குது. அதெல்லாம் தாண்டி அவங்க ஆன்போர்டு ஆனாங்க அப்படின்னா அவங்கள ஒரு தற்குறியாய் அங்கீகரித்து அவங்களுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டியும், not only investments, எங்களுடைய கம்யூனிட்டி பீப்புள் எவல்யூஷனுக்காக நம்ம எல்லா சப்போர்ட்ஸும் கொடுக்குறோம்.
ஓகே.
ஒரு nine type of scheme and ஒரு twenty seven type of benefits கொடுக்குறோம். இது எல்லாமே ஒரு மனிதர்களுடைய ஐக்யூ லெவலை பொறுத்து அதை கேட்டகரி பண்ணி அந்த ஐக்யூ லெவலை அந்த ஐக்யூவை எப்படி தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற அளவுக்கு எங்களுடைய கம்ப்ளீட் சிஸ்டம் அண்ட் ப்ராசஸ் பண்ணியிருக்கிறோம். யாரெல்லாம் தற்குறியாக இருக்கிறாங்களோ பொதுமக்கள் தாராளமாக இந்த கம்யூனிட்டிக்குள்ளே வரலாம். இந்த கம்யூனிட்டியோடு சேர்ந்து நம்ம எல்லாம் ஒற்றுமையாக க்ரோ ஆகும். அதில் முதல் தற்குறியாக உங்களை அடையாளப்படுத்தி
ஸோ இது வரைக்கும் வந்துட்டு தற்குறினா வந்துட்டு ஏதோ ஒரு அசிங்கமா நம்ம வந்து அவமானமா நினைச்சிட்டு இருக்கவங்க இனிமே வந்துட்டு நானும் ஒரு தற்குறி தான் தற்குறி தான் இது மூலியமா கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
நீங்களும் ஒரு தற்குறியான்னு தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பாக நீங்களும் மேடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஸ்கில் டெஸ்ட் எழுதுங்க, எங்கள் கம்பெனியில் வந்து ஒரு ப்ரோஜெக்ட் ஜாயின் பண்ணுங்கள். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.